மாமியார் வீட்டுக்கு தான், அதாவது என் ஹஸ்பண்டோட அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் எப்போ அங்கே போனாலுமே வந்து எங்கள் ஐயா வந்து மீன் தான் எடுப்பாங்க. அங்கே வந்து கடல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால மீன் தான் எடுத்தோம். அப்போ வந்து எங்கள் அக்கா எடுத்துகிட்டு வந்ததுமே எங்கள் அக்கா வந்து மீன் ஆய ஆரம்பிச்சிட்டாங்க. என் கொழுந்தனார் வந்து சர்பத் வாங்கிட்டு வந்திருந்தாப்புல அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ நாங்கள் எல்லாருமே சர்பத் குடிச்சிட்டு அக்கா வந்து மீன் ஆஞ்சதுனால வந்து நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மோட்ரு போடுறது, ஆஃப் பண்ணுறது, எடுபடி வேலை இதெல்லாம் நம்ம தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து விறகு அடுப்பில் வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போதே நான் வந்து வேடிக்கை பார்க்க ஓடிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, நாய்க்குட்டியை வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் போய்ட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப ரிட்டன் டு பேக் my என்ன எடுபுடி வேலை. அக்காவுக்கு வந்து என்னது மீன்லாம் வந்து வறுக்கிறதுனால ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். மசாலா எடுத்து கொடுக்கறது, உப்பு எடுத்து கொடுக்கறது, அது மாதிரி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அக்கா வந்து இதெல்லாம் போடணும், இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா என்ன சொல்கிறது, மசாலாலாம் ஒட்டுற அளவுக்கு பண்ணிவிட்டு ஃபேனுக்கு மீனுக்கு பாருங்கள் அழகாக ஃபேன், அதுவும் செத்துப்போன மீனுக்கு ஃபேனு போட்டு காய வச்சுட்டு மீனை போட்டு பொரித்து எடுத்தாச்சு. மீன் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அது ஃப்ரெஷ் மீன், அதனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கெளுத்தி மீனுங்கிறதுனால அதில் இது ஒரு நல்ல ஒரு சத்தான மீனும் கூட.